ஒரு பிரகாசமான அறையில் உட்கார்ந்துருந்தாலும் தனக்கு கண்ணுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய இந்த இருள் சூழ்ந்த இந்த நிலையை பார்த்து எல்லாம் திகைச்சு போய் உட்கார்ந்துருக்கிறத நம்ம போன எபிசோடில் பார்த்தோம். இப்போ அதை கண்டினியூ பண்ணலாம். அப்போது இரண்டு சகோதரிகள் இடத்துல போய் உட்கார்றாங்க. கடைக்கு போய் சரக்கு வாங்கிட்டு வந்த அந்த சகோதரியை பார்த்து, எழுந்து போய் எனக்கு செய்ய வேண்டிய கடன்கள்லாம் செய் அப்படின்னு சொல்லி சொல்கிறா மூத்தவ. அதை கேட்டு உள்ளே போய் பட்டு துணியலான ஒரு வேலைப்பாடுகளான ஒரு பையை எடுத்துகிட்டு வரா. அதுக்குள்ளே இருந்து ஒரு யாழை எடுத்து மீட்டுறா. காதலை பற்றி சோகங்களை கவிதைகளெல்லாம் பாட ஆரம்பிக்கிறா. இந்த கவிதை முடிந்ததும் கவிதை முடிஞ்சதும் இந்த உட்கார்ந்த மூத்தவ ஐயோ ஐயோன்னு அலறி தன்னோட ட்ரெஸ் எல்லாம் தாறுமாறாக கிழிச்சிக்கிட்டு அப்படி மூச்சு பேச்சு இல்லாமல் கீழே விழுந்துடுறா. அப்போ கீழே விழுந்தவளுடைய அந்த ட்ரெஸ் இல்லாத அந்த உடம்புல தலையிலிருந்து பாதம் வரைக்கும் சவுக்கால அடித்த அந்த காயத்தோட வடுக்கள் வந்து தெரியுது. என்ன காரணம்? அவளுக்கு எப்படி அடிபட்டுச்சு? யார் அடித்தாங்க? எதுவும் தெரியாமல் அவளை பார்த்துட்டு இருந்த எல்லாருக்குள்ளேயும் ஒரு பெரிய குழப்பம். கலிஃபா ஹாரூன் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய மந்திரியை கூப்பிட்டு, கடவுள் பேரால் சொல்கிறேன், இந்த விஷயத்தோடைய ஆதி அந்தம் தெரிஞ்சிக்காமல் என் மனசு நிம்மதி அடையாது. நாய்களுக்கு சவுக்கடி கொடுத்தது, அழுதது, அதுக்கப்புறம் கூப்பிட்டு முத்தமிட்டு சமாதானப்படுத்தினது, இது எல்லாத்தையும் நான் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு தன்னுடைய மந்திரி என்ன சொல்கிறாரு, இஸ்லாமியர்களின் தலைவர் அவர்களே, நம்ம வந்து விசாரிக்கிறதுக்கான சரியான டைம் இது இல்லை, நமக்கு சம்மந்தம் இல்லாததை பற்றி நம்ம கேட்க மாட்டோம், நிபந்தனை கொடுத்துருக்குறோம், அதை மறந்துடாதீங்க அப்படின்னு நினைவுபடுத்துறாரு. வெளியே போய் கடையில் பொருள் வாங்கி வந்தோம் என்ன பண்ணுறேன்னா, ஒரு அறைக்குள்ளே போய் ஒரு புது துணி எடுத்துகிட்டு வந்து இந்த கிழிந்து போன துணியை மாற்றி விடுறா அந்த சகோதரிக்கு. கீழே விழுந்திருந்தவன் என்ன பண்ணுறான்னா, எனக்கு ஒரு கப்பு திராட்சை ரசம் கொடு அப்படின்னு கேட்டு வாங்கி குடிக்கிறா. கடைக்கு போனவன் திருப்பி யாழ் எடுத்து ஒரு பண்ணி இசைக்க தொடங்குறா. அப்போ இசை முடிந்ததும் திருப்பி ஐயோ ஐயோன்னு திருப்பி ஒரு குரல். அந்த வீட்டு கதவை திறந்தவ கத்திக்கிட்டு தன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிக்கிட்டு அவளும் மூச்சு பேச்சு இல்லாமல் கீழே விழுந்துடுறா. அப்போ அவளுடைய மார்பு பகுதியிலையும் விழா பகுதியிலையும் அடிப்பட்ட வடுக்கள் இருக்குது. அப்போ அந்த யாழ் வாசித்தவ திருப்பியும் அந்த அறைக்குள்ளே போயிட்டு துணி புது துணியை எடுத்துகிட்டு வந்து அந்த கிழிஞ்சு போன துணிக்கு பதிலாக மாற்றி விடுறா. கீழே விழுந்திருந்தவ என்ன பண்ணுறா, மிச்சமுள்ள மூணாவது பாட்டுலையும் பாடி முடிச்சுடு அப்படின்னு சொன்னோடனே அந்த கடைக்கு போனவ திருப்பி யாழை எடுத்து மீட்ட ஆரம்பிக்கிறான். அப்போ மூணாவது பாடலோட கடைசி பகுதி கேட்டோடனே முன்பு போலவே கீழே விழுந்து தன்னுடைய துணியெல்லாம் கிழிச்சிக்கிட்டு மயக்கமாகிடுறா அந்த கதவை திறந்தவ. இதை பார்த்த இந்த நாடோடி கலந்தர்கள் என்ன பண்ணுறாங்க, நம்ம இந்த வீட்டுக்கு வந்திருக்கவே கூடாது, நகரத்துக்கு வெளியவே எங்கேயா குப்பை கூலமாக இருக்கிற பகுதியிலே போனால் போட்டோன்னு நம்ம தங்கி இருந்திருக்கணும், இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அவங்களுக்குள்ளே முணுமுணுத்துக்கிறாங்க. கலிஃபா ஹாரூன் என்ன பண்ணுறாரு, அந்த கலந்தர்கள் பக்கமாக திரும்பி, எப்படி இப்படிலாம் நடக்குது, நீங்கள் இந்த வீட்டுக்காரங்க தானே, இந்த நாய்ங்களை அடித்தது, துணியெல்லாம் கிழிச்சிக்கிட்டு அந்த பெண்களை பற்றி எனக்கு விளக்கமாக சொல்ல முடியுமா அப்படின்னு அவங்ககிட்ட விவரம் கேட்குறாரு. அதுக்கு அந்த கலந்தர்கள் என்ன சொல்கிறாங்க, அவங்கள பற்றி எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, இந்த ராத்திரியில் இங்கே வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த இடம் இருப்பதே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு கலிஃபாவுக்கு பதில் சொல்கிறாங்க. இதை கேட்டு ஆச்சரியமடைந்த கலீஃபா ஹாரூன் என்ன பண்ணுறாரு, கலந்தர்களுக்கு பின்னாடி உட்கார்ந்திருந்த அந்த கூலியால காமிச்சு, அவரை பார்த்தா இந்த மாளிகையோட தொடர்பு இருக்கக்கூடிய ஆளாக தெரியுது, அவருக்கு இந்த மாளிகையோட வினோதமான காரணங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அந்த கலந்தர்கள் என்ன பண்ணுறாங்க, கூலியை பார்த்து தெரியுமா அப்படின்னு கஞ்சாடையிலே கேட்குறாங்க. அதுக்கு அந்த கூலி என்ன சொல்கிறான், இறைவன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் பாக்தாத்தில் பிறந்து வளர்ந்தாலும் இந்த வீட்டுக்கு எப்போதுமே நுழைஞ்சதில்லை, இன்றைக்கி தான் வந்தேன், நான் அவங்களோட உல்லாசமாக பொழுது போக்குனேன், ஆனால் ஒரு ஆண் துணை கூட இல்லாமல் அவங்க வாழ்கிறது எனக்கு பெரிய ஆச்சரியப்படுத்துது அப்படின்னு சொன்னான் கூலி. அவங்களுக்கு நீ நெருக்கமான ஆள் அப்படின்னு தான் நினச்சோம், எங்களை போலவே நீயும் புரியாமல் தான் இருக்கிற அப்படின்னு இப்போ தான் தெரியுது அப்படின்னு கலந்தர்களும் அந்த கலீஃபாவும் கூட வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ இதை கேட்டு ஜாஃபர் கூட வந்த மெய்காப்பாளர் எல்லாரையும் சேர்த்தா ஏழு ஆண்கள் இருக்கும், அவங்க மூணு பெண்கள் தான். மருந்துக்கு கூட இங்கே ஒரு ஆண் கிடையாது. நாம் அவங்களிடமே இந்த நடந்த சம்பவத்தை பற்றி காரணம் கேட்போம், அதுக்கு அவங்க மழுப்புனாங்கன்னா கட்டாயப்படுத்தி பேச வைப்போம் அப்படின்னு கலீஃபா ஹாரூன் ரஷீத் சொல்கிறாரு. எல்லாரும் அந்த திட்டத்தின்படியே நடக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. அப்போது அவங்க கேட்குறாங்களா, அவங்க என்ன அதுக்கு பதில் சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி.